ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பகவான் கிருஷ்ணருக்கு ஏன் பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மனைவிகள் உள்ளனர்? அதன் பின்னால் இருக்கும் புராண காரணம் என்ன தெரியுமா? பகவான் கிருஷ்ணரின் சாகசங்களுக்கு இந்து புராணங்களில் பஞ்சமே இல்லை. வீரம் மற்றும் புத்திக்கூர்மையின் உறைவிடமாக ஸ்ரீகிருஷ்ணர் தான் லீலைகளின் மன்னராகவும் இருக்கிறார். கிருஷ்ணருக்கு மொத்தம் எத்தனை மனைவிகள் என்பது இன்று வரை விவாதத்துக்கு உரிய ஒன்றாகவே இருந்து வருகிறது. சில புராணங்கள் கிருஷ்ணருக்கு பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகள் என்று கூறுகின்றன. சில புராணங்கள் பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு என்று நூற்றி எட்டு மனைவிகள் என்று கூறுகின்றன. பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு அஷ்டபாரியா என்ற பெயரும் உள்ளது. அப்படி இருக்கையில் கிருஷ்ணர் ஏன் பதினாறாயிரம் பெண்களை மணந்து கொண்டார்? அதற்கு பின்னால் இருக்கும் புராண கதை என்ன என்று பார்க்கலாம். கிருஷ்ணருக்கு முதன்மையாக எட்டு மனைவிகள் இருந்தனர். அதனால் அவர் அஷ்ட எட்டு என்றும் அழைக்கப்பட்டார். வெவ்வேறு வேதங்கள் அவரின் மனைவிகளின் பெயர்களை வித்தியாசமாக பட்டியலிடுகின்றன. பாகவத புராணத்தின்படி ருக்மிணி, சத்யபாமா, ஜாம்பவதி, காலிந்தி, பத்ரா மற்றும் லக்ஷ்மணா என்ற எட்டு மனைவிகளை கிருஷ்ணர் கொண்டிருந்தார். அவர் அற்புதங்களின் பிறப்பிடம் என்பதை நாம் அறிவோம். அவரை பற்றி என்ன நடந்தாலும் அது ஒரு காரணத்துக்காகவே நடந்தது. எனவே பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மனைவிகள் இருப்பதும் கிருஷ்ணலீலாவின் ஒரு பகுதியாகும். நடந்தது என்ன? நரகாசுரன் நரக பிளஸ் அசுரன் என்றும், நரகா என்பது அவரது பெயர், நரகா என்றால் நரகம் என்றும் பொருள். அவர் பூமித்தாயின் மகனாக கருதப்படுகிறார். அவர் மூன்று உலோகங்களையும் வென்றார். சொர்க்கம், பூமி மற்றும் பாதாள உலகம். பூமியில் தோற்கடிக்கப்பட்ட நாடுகளில் பதினாறாயிரத்தி நூறு இளவரசிகளை அவர் கைப்பற்றினார். சொர்க்கத்தில் தேவர்களுக்கும் சொர்க்கத்திற்கும் அரசனான இந்திரனின் தாயான அதிதியின் காதணிகளை திருடினார். பாதாள உலகில் அவர் நீரின் கடவுளான வருணனின் ஏகாதிபத்திய குடையை கைப்பற்றினார். இளவரசிகளை மலையில் சிறை வைத்தார். இதற்கிடையில் நரகாசுரன் அனைத்து நாடுகளையும் கைப்பற்றினார். பாதாள உலகில் அவர் நீரின் கடவுளான வருணனின் ஏகாதிபத்திய குடையை கைப்பற்றினார். இளவரசிகளை மலையில் சிறை வைத்தார். இதற்கிடையில் நரகாசுரனுடன் போரிடவும் அதிதியின் காதணிகளை மீட்டெடுக்கவும் அரக்கனின் கொடுங்கோன்மையில் இருந்து உலகை விடுக்கவும் இந்திரன் கிருஷ்ணனிடம் கெஞ்சினார். இந்திரன் வேண்டுகோளை ஏற்று கிருஷ்ணர் தனது மனைவி சத்யபாமாவுடன் சேர்ந்து நரகாசுரனின் தலைநகரான பிரக்யோவுக்கு அவரது வாகனமான கருடன், அதாவது கழுகு மீது தாக்கி அசுரர்களுக்கு எதிராக கடுமையான போரில் ஈடுபட்டார். அந்த போரில் பல சக்தி வாய்ந்த அரக்கர்கள் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டனர். அவற்றில் முக்கியமானவர்கள் முரா மற்றும் நரகா. நரகாசுரன் தன்னுடைய தாயால் மட்டுமே கொல்லப்பட வேண்டும் என்ற வரம் பெற்றிருந்தார். எனவே பூமித்தாயின் அவதாரமான சத்யபாமாவால் நரகாசுரன் கொல்லப்பட்டார். நரகாசுரனை கொன்ற பிறகு நரகாசுரன் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த பதினாறாயிரத்தி நூறு பெண்களை கிருஷ்ணர் விடுத்தார் விடுவித்தார். கிருஷ்ணர் அவர்களை தங்கள் வீடுகளுக்கு திரும்ப சொன்னபோது அவர்கள் மறுத்துவிட்டனர். பிரிதொரு மனிதரால் அழைத்து செல்லப்பட்டவர்களை அந்த கால சமுதாயம் திரும்ப பெறாது என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தனர். அதனால் எங்கும் செல்ல முடியாமல் தவித்தனர். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர் என்று கிருஷ்ணர் அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் அனைவரும் கிருஷ்ணரை திருமணம் செய்து கொள்ள விரும்பினர். ஆம், இதில் பதினாறாயிரத்தி நூறு பெண்களுடன் திருமணம். அவர்கள் திருமணமான பெண்களின் அந்தஸ்தை பெற்று மீண்டும் சமுதாயத்தில் மரியாதையுடன் வாழ முடியும் என்று கருதி கிருஷ்ணர் பல உருவங்களாக பிரிந்து அவர்கள் அனைவரையும் ஒரு நல்ல நேரத்தில் திருமணம் செய்து கொண்டார். பாகவத புராணம் கிருஷ்ணரின் மனைவிகளின் திருமணத்துக்கு பிறகு அவர்களின் வாழ்க்கையை பற்றி கூறுகிறது. கிருஷ்ணர் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வண்ணமயமான பூக்கள் நிறைந்த பெரிய தோட்டங்களை கொண்ட அரண்மனையை கட்டினார். அவர்கள் ஒவ்வொருவருடன் ஒவ்வொருடனும் வாழ்வது சாத்தியமில்லை. இதனால் அவர் பதினாறாயிரத்து நூறு வடிவங்களை உருவாக்கினார். அவர் அனைவரையும் தனது எட்டு மனைவிகளைப் போலவே நடத்தினார். நாரதரின் கிண்டல். குறும்புக்காரரான நாரத முனிவர் ஒருமுறை கிருஷ்ணரிடம் அவர் பிரம்மச்சாரியாக இருந்ததால் கிருஷ்ணரது பல மனைவிகளில் ஒருவரை பரிசீலிக்குமாறு கூறினார். அதற்கு கிருஷ்ணர் தான் எந்த மனைவியின் வீட்டில் இல்லையோ அவரை மணந்து கொள்ளும்படி கூறினார். பின்னர் நாரதர் கிருஷ்ணரின் பதினாறாயிரத்தி நூறு மனைகளின் ஒவ்வொரு வீட்டையும் சென்று சோதித்தார். ஆனால் அவர் சென்ற அனைத்து வீட்டிலும் கிருஷ்ணரை கண்டார். இதனால் நாரதர் ஒரு பிரம்மச்சாரியாகவே இருக்க வேண்டியிருந்தது. முக்கியமாக கிருஷ்ணரின் எட்டு மனைவிகளும் எண்பது குழந்தைகள் குறித்த கதை இதுதான். கிருஷ்ணரை பல பெயர்களில் நாம் அறிந்துள்ளோம். தமிழகத்தில் குழலூதும் கண்ணனாக, முல்லை நில மாயவனாக அறிவோம். ஆனால் கிருஷ்ணரின் மனைவிகளை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் அவர்களின் சந்ததிகளை பற்றியும் அறிவீர்களா? கிருஷ்ணர் மற்றும் அவரது மனைவியை பற்றி நாம் பேசும்போதெல்லாம் நம் மனதில் தோன்றும் முதல் கேள்வி என்னவென்றால், அவருக்கு உண்மையில் எத்தனை மனைவிகள் இருந்தார்கள்? அவருக்கு பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகள் இருந்ததாக ஒரு சிலரும், அவருக்கு எட்டு மனைவிகள் மட்டுமே இருந்ததாக ஒரு சிலரும் நம்புகின்றார்கள். அதாவது சட்டப்படி திருமணமான மனைவிகள் இந்த எட்டு மனைவிகளின் பெயர்களிலும் வெவ்வேறான வேத அர்த்தங்கள் வழங்கப்படுகின்றன. என்றாலும் பாகவத புராணம் அவர்களை ருக்மணி, சத்யபாமா, ஜாம்பாவதி, பத்ரா மற்றும் லட்சுமணா என பட்டியலிடுகிறது. எட்டு மனைவிகள் மூலம் எண்பது மகன்கள். ஆம், புராண கதைகளின்படி கிருஷ்ணருக்கு எண்பது மகன்கள் இருந்தனர். அவற்றில் கிருஷ்ணர் மற்றும் ருக்மிணி ஆகியோருக்கு பத்து மகன்கள் இருந்தனர். இப்படி அனைவருக்கும் எண்பது மகன்கள் இருந்தனர். கிருஷ்ணர் என்பது பெரிய மரம். இதன் கீழ் வேறு எந்த மரமும் வளர்க்கவோ வளரவோ வளர்க்கவோ முடியாது. அவ்வளவு நன்றாக அறியப்படுவதில்லை. கிருஷ்ணரின் மகன்கள் அதிகம் அறியப்படவில்லை என்றாலும் காவிய மகாபாரதத்தில் ஒரு சிறிய பாத்திரமாகவும் யாத சமூகத்தின் இறுதி அழிவில் ஒரு பெரிய பாத்திரமாகவும் இருந்ததால் சம்பா விதிவிலக்காக அறியப்பட்டார். சம்பா கிருஷ்ணாவை ஒத்திருப்பதாக பலர் உணர்ந்தாலும் சம்பா சிவன் போன்றவர் என்றும் ஒவ்வொரு நிகழ்விலும் கிருஷ்ணர் உணர்ந்திருந்தார். சிவனை போன்ற ஒரு மகன். ஆம், கிருஷ்ணருக்கு சிவபெருமானை போன்ற ஒரு அசாதாரண மகன் வேண்டும் என்ற என ஆசை இருந்ததாக கூறப்படுகிறது. அதற்காக சிவனுடைய அருள் பெற கிருஷ்ணர் பல ஆண்டுகள் தியானம் செய்தார். அதனால் சிவன் மகிழ்ச்சி அடைந்து கிருஷ்ணருக்கு தன்னை போன்ற ஒரு மகன் கிடைக்கும் என ஆசீர்வதித்தார். சிவனின் அழிவுகரமான சக்திகளை கொண்ட ஒரு மகனை கிருஷ்ணர் விரும்பினார். ஏனெனில் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய யாதவர்களின் வீழ்ச்சியை முன்கூட்டியே கணித்திருந்தார். அதன்படியே ஜம்பாவதி சிவன் அம்சத்தில் சம்பா என்ற பெயரிடப்பட்ட ஒரு மகனை பெற்றெடுத்தார். சம்பா மிகவும் தவறாக நடந்து கொண்டார். அதனால் கிருஷ்ணர் அவரிடம் மிகுந்த அதிருப்தி அடைந்தார். அவர் தனது மகனிடம், நீ எங்கள் குடும்பத்தின் மீது பெரிய கரையை ஏற்படுத்திவிட்டாய், எண்ணற்ற கெட்ட காரியங்களை செய்திருக்கிறாய், உன்னை பார்ப்பது எனக்கு வெறுப்பை ஏற்படுத்துகிறது என்று கிருஷ்ணர் சம்பாவை திட்டுவதும் அவரை இழிவுபடுத்துவதும் தொடர்ந்தது. அதோடு கிருஷ்ணரின் கோபமும் உச்சத்தை அடைந்தது. அதனால் கிருஷ்ணர், உன்னை நான் வெறுக்கிறேன், தொழுநோயால் பாதிக்கப்படுவாய் என்று சபிக்கிறேன் என்று சபித்தார். சம்பா உடனடியாக தொழுநோயால் அவதிப்பட தொடங்கினார். அவரது உடல் ஒரே இரவில் சிதைந்து போனது. மேலும் அவர் நோயால் மிகுந்த வேதனையில் இருந்தார். கடவுள் கிருஷ்ணரின் மனைவி ஜம்பவதிக்கு தனது மகன் தொழுநோயால் சித்திரவதைப்படுவதை பார்க்க முடியவில்லை. கண்ணீர் சிந்தியபடி கணவனை கிருஷ்ணரை அணுகினார்.
நீங்கள் என்ன செய்தீர்கள்? இதுபோன்ற வேதனையில் சம்பாவை பார்ப்பதை என்னால் தாங்க முடியவில்லை. அவர் தனது சொந்த மகன் என்று கதறினாள். அதனால் கிருஷ்ணர் மனமிறங்கி தன் மகனிடம், நீ குணமடைய சில பரிகாரங்கள் செய்ய வேண்டும். முதலில் ஒளிக்கடவுளான சூரியனை வழிபட வேண்டும். பின்னர் சந்திரபாகா நதியில் குளிக்க வேண்டும். அவ்வாறு அந்த நதியில் மூழ்கும்போது நீ குணமாவாய் என்றார். அந்த நேரத்தில் சம்பாவால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. அவர் பரிதாபமாக, பிதாவே, இந்த நிலையில் நான் எப்படி அங்கு செல்ல முடியும் என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், நீ ஆற்றுக்கு சென்றாக வேண்டும் என்று கடுமையான குரலில் விடையளித்தார். சம்பா கிருஷ்ணரிடம் கெஞ்ச ஆரம்பித்தார். இங்கேயே குணப்படுத்தும் திறன் உங்களுக்கு உள்ளது என்பதை நான் நன்கு அறிவேன். தயவு செய்து உங்கள் சாபத்தை திரும்பப் பெறுங்கள் என்றார். அதற்கு கிருஷ்ணர், நான் உன்னை குணப்படுத்தப் போவதில்லை என்றார். ஜம்பாவதி தனது கணவரிடம், நீங்கள்தான் அவருடைய நோய்க்கு காரணம். எனவே நீங்களே அவரை ஆற்றுக்கு அழைத்து செல்ல வேண்டும், அல்லது அவரை இங்கேயே குணப்படுத்த வேண்டும் என்று முறையிட்டார். இறுதியாக கிருஷ்ணர் தனது மகனை ஆற்றுக்கு அழைத்து செல்ல ஒப்புக்கொண்டார். சம்பாவால் நடக்க முடியாததால் கிருஷ்ணர் அவரை வழி முழுவதும் கொண்டு சென்றார். அவர்கள் ஆற்றின் கரையை அடைந்ததும் சம்பா சூரிய கடவுளிடம் வழிபாடு செய்துவிட்டு நதிக்கு சென்றார். கிருஷ்ணர் தனது மகனை ஆற்றில் குளிக்க வைத்தார். சம்பா மூழ்கி வெளிவந்தபோது முழுமையாக குணமடைந்து விட்டார். கிருஷ்ணரின் சாபம் திரும்பப் பெறப்பட்டது.